Praise the Lord. உரோமையர் அதிகாரம் 12 இறைவார்த்தை 21. தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம், வல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை ஆராதிக்கிறோம், காண்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், எங்கள் நடுவில் உலாவுபவரே உம்மை ஆராதிக்கிறோம், நகரில் எங்களை ஆசீர்வதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், வயல் வெளியிலும் எங்களை ஆசீர்வதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், எங்கள் கருவின் கனியை ஆசீர்வதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், நான் வருகையிலும் ஆசீர்வதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் செல்கையிலும் ஆசீர்வதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், என் களஞ்சியங்களை ஆசீர்வதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், நான் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், நன்மைகளின் கருவூலமான வானத்தை எனக்காக திறப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், பொருள் வளத்தையும் அருள் வளத்தையும் எனக்கு அளிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, நீ நல்லவர் ஐயா, வல்லவர் ஐயா, நீ பரிசுத்த தெய்வம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா, நாங்கள் எல்லோரும் கூடி செபிக்க நீர் கிருபை செய்தீரே, அதற்காக எமக்கு நன்றி அப்பா. உம்மை துதிக்க வைத்தீரே, அதற்காக எமக்கு நன்றி அப்பா. எங்களை கண்ணை இமை காப்பது போல எங்களை காத்து ஆண்டவரே, கழுகு போல எங்களை சுமந்த ஆண்டவரே, நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் எங்களை அருமையாய் எங்களை நேர்த்தியாய் நீர் நடத்தி வருகிறீரே. உமது மேலான கிருபைக்காய் எமக்கு நன்றி அப்பா. நீர் கொடுத்த இந்த வார்த்தையின் சிந்தனையின்படி ஆண்டவரே, தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே ஏசப்பா, எங்களுக்கு எதிராக வருகிற எல்லா விதமான தீமைகளையும் ஆண்டவரை நாங்கள் வெல்வதற்கு நாங்கள் நன்மையை பா ஆண்டவரே, அவங்க செய்த தீமையை நன்மையாய் மாற்ற நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. அப்பா, நீங்கள் சொன்னீங்களப்பா, உன் எதிரி பசியாய் இருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவனுக்கு குடிக்க கொடு, இவ்வாறு செய்தால் அவன் தலைமேல் எரிதலை குவிப்பாய் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு எதிராக இருப்பவர்களை நாங்கள் அன்பு செய்து வாழ வேண்டும்ப்பா. எங்களை துன்புறுத்துவதற்கு நாங்கள் ஆசி கூற வேண்டும் ஆண்டவரே. மகிழ்வாரோடு நாங்கள் மகிழ வேண்டும் சுவாமி, அழுவாரோடு நாங்கள் அழ வேண்டும்ப்பா. நாங்கள் ஒரே மனதவராக நாங்கள் இருக்க வேண்டும்ப்பா. உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கு நாங்கள் நன்கு பழகி அவர்களோடு ஆண்டவரே அப்பா நாங்கள் இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. தீமைக்கு நாங்கள் தீமை செய்யாதபடி எல்லா மனிதரோடப்பா நலமென கருதி ஆண்டவரே நன்மை செய்து வாழ நீங்கள் கிருபை செய்தப்பா. அப்பா நல்லது செய்து தெரிந்ததும் அது செய்யாவிட்டால் அது பாவம் என்று எழுதியிருக்குதப்பா. நாங்கள் நல்லது செய்து வாழ வேண்டும் சுவாமி. அப்பா ஆண்டவரே இயேசுராஜா, நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா என்று எழுதியிருக்க பிரகாரம் ஆண்டவரே நாங்கள் நன்மை செய்து வாழ்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா இந்த உலக போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. அப்பொழுது கடவுளின் திருவுளம் எது என தெளிவாக தெரியும். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும் சுவாமி. எங்களுக்கு தீமை செய்தவர்களை, எங்களை வெறுத்து ஒதுக்குறவர்களை அப்பா, எங்களை பகைக்கிறவர்களை அப்பா, அவர்களை நாங்கள் நன்மை செய்து வாழ வேண்டும் சுவாமி. நீர் கற்றுக் கொடுத்து போயிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா அப்பா நாங்கள் அந்த தீமையை நாங்கள் நன்மையினால் வெல்ல நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பொழுதுதான் ஆண்டவரே நாங்கள் இயேசுவின் பிள்ளைகள் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய ஜனம் அப்பா, உம்முடைய மக்கள் நாங்கள் அப்பா. கடவுளுக்கு உகந்த ஒரு தூய உயிருள்ள பலியாய் நாங்கள் எங்களை படைக்க வேண்டும் சுவாமி. நாங்கள் இயேசுவின் பிள்ளைகளாய் மாற வேண்டும் சுவாமி. அப்பா இதோ பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்று நீ சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் பழி வாங்கக்கூடாத ஆண்டவரே. அப்பா யாரையும் நாங்கள் எதிர்த்து நிற்கக்கூடாத ஆண்டவரே. எல்லோருக்கும் நன்மை செய்து வாழ்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும்ப்பா. எங்களை எதிர்க்கிறவர்களையும் எங்களை பழி வாங்குறவர்கள் கூட நாங்கள் அவர்களை அன்பு செய்து நன்மை செய்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. உடன்பிறப்புகள் போன்ற ஆண்டவரே ஒருவருக்கு ஒருவர் குணங்கழிந்த அன்பு காட்டுங்கள், பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவர்களை எண்ணுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே நீ சொன்ன அந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே உங்கள் அன்பு கள்ளமற்றதாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. சபா சொன்னீங்களப்பா, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கன்னு சொன்னீங்களப்பா. அப்படியா ஆண்டவரே எல்லா விதமான தீமைகளை நாங்கள் வெறுக்க வேண்டும் சுவாமி. அப்பா நாங்கள் ஒரு புதிய வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும் சுவாமி. அப்பா ஆண்டவரே பிறருக்கு முன்மாதிரியாக நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. அன்பு செய்து வாழ வேண்டும் அப்பா. தீமையை ஆண்டவரே நன்மையினால் நாங்கள் வெல்ல வேண்டும் சுவாமி. அப்படிப்பட்ட வாழ்க்கையை, அப்படிப்பட்ட வரத்தை இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் பிறப்பு எங்கள் உடன் பிறந்தாரை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடை கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாளில் ஒரு அற்புதம் அதிசயம் செய்து தீமையை எங்களை வெல்ல விடாதபடி நன்மையால் தீமையை வெல்லக்கூடிய அந்த ஆற்றலையும் பலனையும் ஒவ்வொருவருக்கும் தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடை கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். அந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்துமக்கு நன்றி செலுத்த நீங்கள் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.